வணக்கம். ஒரு யூனிக் அண்டு பெரிய காம்படிஷனே இல்லாத பிஸ்னஸை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுதான் hair extension business. இப்போ வரைக்கும் இதுக்கு ரொம்ப பெரிய காம்படிஷன் இல்லைன்னே சொல்லலாம். சென்னை, கோயம்புத்தூர், மதுரை போன்ற பெரிய நகரத்தில் உள்ள ஏரியாவிலேயே எங்கேயாவது ஒன்று ரெண்டு கடையை தான் பார்க்கவே முடியும். அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் இதுக்கு எப்படிப்பட்ட காம்படிஷன் இருக்கு அப்படின்றது. பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்ல நல்ல கண்டென்ட் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதை வச்சு மட்டும் எப்படி காம்படிஷன் இல்லைன்னு சொல்ல முடியும்? ஏன் அந்த பிஸ்னஸ் ஓடாமல் கூட இருக்கலாமே அப்படின்னு கேட்குறீங்க. கரெக்டு தாங்க. நம்ம அதை வச்சு மட்டுமே முடிவு பண்ண முடியாது தான். ஆனால் வேறு சில விஷயத்தை வச்சு முடிவு பண்ண முடியும். ஒன்று, அதை பற்றி இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். இல்லைன்னா அதுக்கு எவ்வளோ டிமாண்ட் இருக்குது அப்படின்னு தெரியாமல் கூட பண்ணாமல் இருக்கலாம். இந்த ரெண்டுல ஒரு ரீசன் கூட இருக்கலாம் தானே. சரி, இந்த வீடியோவில் இந்த பிஸ்னஸ்க்கு ஃபியூச்சரில் எவ்வளோ பெரிய மார்க்கெட் இருக்குது, அதை எப்படி ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம், எவ்வளோ சேல்ஸ் ஆகுது, இந்த ப்ராடக்ட் எவ்வளோ ரூபா வரைக்கும் விற்கிறாங்க, நாமளும் இப்போதைக்கு இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத ஒரு 5 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒதுக்குனீங்க அப்படின்னா இதில் ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்கோம். ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. இந்த காலகட்டத்தில் கூந்தல் அழகை நினைச்சு கவலைப்படாதவங்களே இருக்க முடியாது. அது பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி முடியை பற்றி அதிகமாக கவலைப்படும் நபர்கள் தான் உங்களோட கஸ்டமர். சரி, அதுக்கு முன்னாடி சில விஷயம் தெரிஞ்சுக்குவோம். நாம எந்த ஒரு தொழிலையும் தொடங்குவதற்கு முன்னாடி அந்த தொழிலை பற்றின நல்ல புரிதல் மற்றும் அதை பற்றின சந்தை பற்றி ஆராயணும். இதுதான் ஒரு தொழிலுக்கான முதல் படி. ஆனால் ஒரு சில பேரை தவிர இங்கே நிறைய பேர் அப்படி பண்றதும் கிடையாது. இந்த தொழிலை இவர் பண்ணாரு, நல்ல லாபம் பார்க்குறாரு அப்படின்னு அதை பற்றின புரிதல் இல்லாமையே அப்படியே நம்ம காப்பி அடிச்சிடறோம். உதாரணமாக ஒரு பிரியாணி கடை நம்ம பக்கத்தில் போட்டிருந்தாங்க அப்படின்னா அதையே நாமளும் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சி நிறைய பேர் இறங்கிடுறாங்க. இதுதான் நாம பண்ணுற பெரிய மிஸ்டேக்கு. பிஸ்னஸ் பண்ணணும்னு முடிவெடுத்துட்டீங்கன்னா அதோட டிமாண்ட் எப்படி இருக்குது, சப்ளை எப்படி இருக்குது, இது நம்ம ரொம்ப நாளைக்கு எடுத்துகிட்டு போக முடியுமா, இதோட கரண்ட் ட்ரெண்ட் எப்படி இருக்குது இப்படிங்கிற அடிப்படை விஷயம் நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். சரி, இப்போ நீங்கள் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு இதோட தேவை எவ்வளோ இருக்குது, அது எங்கே கிடைக்கும், எப்படி வாங்க முடியும், எவ்வளோ சீப் ரேட்டில் வாங்கி எங்கே விற்கிறது, லாபம் எவ்வளோ வரைக்கும் இருக்கும், இந்த பிஸ்னஸை வேறு யாராவது பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறத அவங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த பிஸ்னஸில் இறங்குறது ரொம்ப நல்லது. இங்கே நாங்கள் ஒரு சில பேசிக் இன்ஃபர்மேஷன் பற்றி சொல்லியிருக்கோம், கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இந்தியாவில் இதோட தேவை அதிகமாக வரக்கூடிய இயரில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் மட்டும் இல்லைன்னா உலகம் பூரா இதோட தேவை அதிகமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணியே இருக்காங்க. இதோட கிராஃபை பார்த்தாலே உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் எப்படி ஒரு ஒரு வருஷமும் ஏறுது அப்படின்னு பாருங்க. பட் அதை மட்டுமே வச்சு ஆரம்பிக்க முடியாது, இன்னும் இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உலகம் பூரா ஹேர் எக்ஸ்டென்ஷன் பிஸ்னஸோட சந்தை மதிப்பு 2022 வரைக்கும் 3964 மில்லியன் US டாலர்ஸாக இருந்திருக்கு. இதுவே வரக்கூடிய காலத்தில் 5875 மில்லியன் US டாலராக வரலாம்னு சொல்கிறாங்க. சரி, இதோட கரண்ட் ட்ரெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கரண்ட் ட்ரெண்டை எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு தாங்க இருக்கவே இருக்குது கூகுள் ட்ரெண்ட்ஸ். இந்த கூகுள் ட்ரெண்ட்ஸை பயன்படுத்தி இந்த பிஸ்னஸ் இல்லைங்க எந்த பிஸ்னஸோட கரண்ட் ட்ரெண்டை பற்றி தெரிஞ்சுக்கவும் முடியும். இந்த கிராஃபை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் இந்த பிஸ்னஸ் உலகம் முழுக்க செம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் நாங்கள் நம்ப மாட்டோம், நாங்களே எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான். கூகுள் ட்ரெண்ட்ஸ் அப்படின்னு சர்ச் பண்ணுங்க.
ஃபஸ்ட்டு தெரிகிற வெப்சைட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. அங்கே இருக்கிற பாக்ஸில் ஹேர் எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இப்போ நீங்களே இந்த கிராஃபை மாதிரி பார்க்க முடியும். ஸோ இதில் நீங்கள் வேர்ல்டு வைடுன்னு நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இங்கே நீங்கள் இந்தியா இல்லைனா எந்தெந்த கண்ட்ரி வேணுமோ அந்த கண்ட்ரி பேசிஸில் செலக்ட் பண்ணிக்கிங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கே தெரியும் இதில் எவ்வளோ கரண்ட் ட்ரெண்டிங் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது. இதோட கிராஃப் வந்து ஆவரேஜாக இருந்ததுன்னா அது நல்ல ட்ரெண்டுன்னு அர்த்தம். அடுத்து நம்ம செக் பண்ண வேண்டியது இதோட ப்ரைஸ் அண்ட் சேல்ஸை பற்றி தான். அதை நாம எப்படி செக் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறீங்களா? கவலை விடுங்க பாஸ், இருக்கவே இருக்குது அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ. அதில் நாம எப்படி செக் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறீங்களா? இங்கே சாம்பிள் ஒன்று காட்டியிருக்கேன், எப்படி செக் பண்ணுறதுங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உதாரணமாக இங்கே நான் அமேசான் சைட்டை யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் ஹேர் எக்ஸ்டென்ஷன் அப்படிங்கிறத டைப் பண்ணியிருக்கேன். ஸோ ஏதோ ஒரு ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணி பார்க்குறேன். அதில் ரீசெண்ட் ரிவ்யூஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் ரீசெண்டாக யார் யாரெல்லாம் ரிவ்யூ போட்டிருக்கா, அவங்களோட டேட்டை பார்த்தீங்கனாலே ஓரளவுக்கு தெரியும் இந்த ப்ராடக்ட் எவ்வளோ நாளில் சேல்ஸ் ஆகிட்டே இருக்குது, எத்தனை பேர் ஆர்டர் போடுறாங்க அப்படிங்கிறது. ஆனால் சில பேர் ரிவ்யூஸே போடாமல் கூட இருப்பாங்க. அதனால அந்த பொருள் ஓடலை அப்படிங்கிறது அர்த்தமே கிடையாது. ஸோ இது மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ப்ராடக்ட்டை பற்றின ரிசர்ச் பண்ணிங்கன்னா மேலும் மேலும் பல ஐடியா உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதை பற்றின ஸ்ட்ராங் நாலேஜ் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். இப்போ உங்களுக்கே ஒரு ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன், எப்படி ப்ராடக்ட் அண்ட் மார்க்கெட் அனலிசிஸ் பண்ணுறது அப்படின்னு. அடுத்து இந்த பொருளை எங்கே வாங்குறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நிறைய ஹோல்சேலர்ஸ் இருப்பாங்க. ஜஸ்ட் indiamart.com, justdial.com, tradeindia.comல கூட தேடி பாருங்கள். இல்லைன்னா உங்கள் ஏரியாவில் உள்ள சலூன் கடை தாங்க உங்களோட ஹோல்சேலர். அவங்கக்கிட்ட பேசி அந்த முடியை வாங்கிக்கோங்க. இவங்ககிட்ட தான் நீங்கள் ரொம்ப சீப்பாகவும் வாங்கவும் முடியும். சில பேர் என்ன யோசிக்கிறீங்கன்னு புரியுது, ஏன் நம்ம திருப்பதிக்கு போகக்கூடாது, அங்கே முடியை கொத்தா அள்ளிட்டு வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அது உங்களோட திறமை. ஓகே, இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றி இன்னும் நிறைய மற்ற மற்ற வீடியோ கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாம், தப்பே கிடையாது. நல்லா யோசிச்சு உடனே ஓகே அப்படின்னா இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. இன்றைக்கி பல பேர் பண்ணுற தப்பே அதுதான், நிறைய ரிசர்ச் பண்ணிவிட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாமலே விட்டுருவாங்க. ஸோ உங்கள் டிசிஷனை கொஞ்சம் குயிக்காகவும் இருக்கட்டும். ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்களே உங்களோட காம்படேட்டராக மாறவும் வாய்ப்பு இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவுக்கு இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துருக்கீங்க. ஸோ நீங்களும் வருங்காலத்தில் ஒரு பிஸ்னஸ் மேன் ஆர் உமனாக மாறுவீங்கன்னு கண்டிப்பாக சொல்ல முடியும். மேலும் இது மாதிரி இன்னும் யூனிக்கான பிஸ்னஸ் ஐடியாஸ் அண்ட் டிப்ஸோட அடுத்த வீடியோவில் வரேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அடுத்த வீடியோவை அந்த மிஸ்டேக்கை திருத்திக்கிறேன். மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.